ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam YouTube channel. Perambalur மாவட்டத்தில் கல்வி கடன் வழங்கும் முகாம் தமிழ்நாடு அரசு மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக வரக்கூடிய பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை தந்தை ரோவர் மேல்நிலைப் பள்ளியில் நடக்க இருக்குது. இந்த முகாமை மா பெரம்பலூர் மாவட்ட நிர்வாகம், பெரம்பலூர் மாவட்ட முன்னோடி வங்கி மற்றும் அனைத்து வங்கிகளும் இணைந்து இந்த முகாம் நடத்துகிறாங்க. இந்த முகாமில் கலந்துக்கூடிய மாணவ மாணவிகள் கடன் வேணும்னா இதில் கலந்துக்கிட்டு பயன்பெறலாம். இதில் என்னென்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி, என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படிங்கிற மாதிரி தகவலை வந்து நம்ம இதிலே போஸ்ட்டில் போட்டிருக்கோம், வீடியோவில் அதிலே பார்க்கலாம். இது ஒரு அருமையான வாய்ப்பு. மாவட்ட ஆட்சித்தலைவர் கற்பகம் இந்த அறி அறிவிப்பின் மூலமாக அறிவிச்சிருக்காங்க. அந்த முகாமில் தொழில்முறை படிக்கிறவங்க, கல்வி கடன் விரும்பும் அனைத்து மாணவ மாணவிகளும் கல முகாமில் கலந்து கொள்ள வரும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் அவங்களோட ஆதார் கார்டு, வங்கி கணக்கு புத்தகம், பேன் கார்டு, அவங்க மாணவர்களோட போனஃபீடு, மாற்று சான்றிதழ், tenth twelfth mark sheet, passport size photo, ration card, bonafide certificate, கல்லூரியில் படிக்கிறவங்க அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், இது அனைத்தையும் எடுத்து வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆன்லைனில் விண்ணப்பிச்சுட்டு தான் போகணும். எந்த வெப்சைட்டில் விண்ணப்பிக்கணும்னா வித்யா வித்யாலட்சுமி போர்ட்டல் அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணால் வரும். இந்த வீடியோவிலேயே நம்ம கொடுத்துருக்கோம். We Vidyalakshmi go dot in student போட்டால் அதில் போயிட்டு நம்ம விண்ணப்பிக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் விண்ணப்பிச்சுட்டு அந்த அப்ளிகேஷனையும் எடுத்துகிட்டு இந்த முகாமில் போய் கலந்துக்கின்னு இது மாணவர்களுக்கு கல்வி கடன் வழங்குவதற்கான ஒரு நல்ல ஒரு முயற்சி மாவட்ட நிர்வாகம் செய்கிறாங்க. இதில் எல்லாமே கலந்துக்கிட்டு பயன்பெறுங்க. இந்த தகவல் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த தகவலை மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.